இது சாதாரண பிரச்சனையா முடிஞ்சிருமோ, ரொம்ப பெரிய ஒரு போர் நிலவரத்துக்கு போயிடாதோன்னு உலக நாடுகள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தப்போ டோட்டலா அப்படியே மாறி இது ஒரு பெரிய போர்க்களமா மாறி இருக்கு இரண்டு நாடுகள் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அந்த போர் சீஸ்ஃபயர்ல வந்து நின்றுருக்காமே. ஆல்ரெடி இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வந்தப்போ நான் தான் அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல சீஸ்ஃபயரே பண்ணி வச்சேன், என்னாலதான் அவங்க அந்த போர் நிறுத்தத்தையே பண்ணாங்கன்னு சொல்லி Donald Trump அவர்கள் பேசிக்கிட்டு இருந்தாரு. இப்போ இதுக்கும் மேல ஒரு படி போய் israel iran போருக்கு நடுவுலையும் நான் வந்து சீஸ்ஃபயர் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டுல உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? கடந்த 12 நாட்களா உலகத்தையே அதிர வச்சுக்கிட்டு இருக்கிற சம்பவம் தான் இந்த israel iran போர். நாளுக்கு நாள் தாக்குதல்கள் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. israel ஒரு பக்கம் தாக்குறது, இன்னொரு பக்கம் iran தாக்குறது, ஈரானுக்கு நிறைய நாடுகள் சப்போர்ட் பண்றது, இஸ்ரேலுக்கு நிறைய நாடுகள் சப்போர்ட் பண்றதுன்னு நாளுக்கு நாள் இந்த பிரச்சனை முடிவடைகிற மாதிரி இல்லையே அப்படிங்கிற மாதிரி போச்சு. இன்னும் ஒரு படி மேல போய் iran தன்னுடைய ஹர்மூஸ் நீர்வழியை மூடுறோம் அப்படின்றதையும் அறிவிச்சிருந்தாங்க. ஒருவேளை இந்த ஹர்மூஸ் நீர்வழியை மூடிட்டாங்க அப்படின்னா கச்சா எண்ணெய் ஏற்றுமதியில உலக அளவுல ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படக்கூடும். ஏன்னா இந்தியாவுல மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 40% இந்த ஏற்றுமதி இறக்குமதி அந்த வழியா தான் நடந்துகிட்டு இருக்கு. அதை மட்டும் மூடிட்டாங்க அப்படின்னா பெட்ரோல் டீசல் விலையில எங்கேயோ எகிரிடும் அப்படிங்கிற ஒரு பதட்டமும் நிலவிட்டு இருந்துச்சு. அதையும் தாண்டி வான்வழி எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இவ்வளவு பதட்டமான சூழல் போய்கிட்டு இருந்துச்சு. நேற்று இரவு பாத்தீங்க அப்படின்னா கத்தார்ல இருக்கக்கூடிய அமெரிக்கா நிலையங்களை வந்து iran தாக்குதல் நடத்தினாங்க. அதனால இன்னைக்கு வந்து அமெரிக்க அதிபரான Donald Trump அவர்கள் நான் வந்து ரெண்டு நாடுகளுக்கும் நடுவுல சீஸ் ஃபயர் பண்ணி வச்சிருக்கேன், அடுத்த 6 மணி நேரத்துக்குள்ள இரண்டு நாடுகளுக்கும் நடுவுல போர் நிறுத்தம் அமலாகும், 24 மணி நேரத்துல இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறது முழுமை அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு மேல இந்த சீஸ் ஃபயரை இரண்டு நாடுகளும் மீறாம இருக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காரு. ஆனா இதுக்கு iran என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, trump அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு சீஸ்ஃபயரை அறிவிச்ச நிலையில iran தரப்புல இருந்து இன்னும் இந்த சீஸ்ஃபயரை வந்து நாங்க ஃபைனலைஸ் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்கப்பவே பாத்தீங்க அப்படின்னா iran வந்து israel மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதாவது சீஸ்ஃபயர் அறிவிச்சாச்சு, இதுக்கு மேல எந்த தாக்குதலும் நடத்தக்கூடாதுன்னு பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்திலேயே வந்து iran வந்து எங்க மேல பயங்கர தாக்குதல் நடத்திருக்காங்க, ஒரு 6 முறைக்கும் மேல தாக்குதல் நடத்திருக்காங்க, எக்கச்சக்கமான பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி israel கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஆனா iran சைடோ திட்டவட்டமா நாங்க எந்த வகையான தாக்குதலும் இப்ப வரைக்கும் நடத்தவே இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன நடக்குது, இது எங்க போய் முடிய போகுது அப்படின்றது உண்மையாலுமே புரியாத ஒரு புதிரா இருக்கு. இவ்வளவு பதட்டமான சூழல், இரண்டு நாடுகளுமே வந்து இந்த அளவுக்கு மோசமான ஒரு போர் சூழலை எதிர்கொண்டுகிட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. இவ்வளவு ப்ராப்ளம்லையும் நம்ம இந்தியர்கள் ஈரான்ல மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள நிறைய பேரை வந்து சேஃபா கொண்டு வந்துட்டாங்க நம்ம இந்தியாவுக்கு. அதை தாண்டி நேத்து பாத்தீங்க அப்படின்னா இஸ்ரேல்ல இருந்து மட்டும் கிட்டத்தட்ட 160க்கும் மேற்பட்ட இந்தியர்களை பத்திரமா நம்ம இந்தியாவுக்கு திரும்ப கூட்டிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு நாடுகளுமே, அதாவது ஈரானும் இஸ்ரேலும் எங்களை அணுகினாங்க, அமைதி நிலவணும்னு கேட்டாங்க. இன்னும் ஃபியூச்சர்ல வந்து இந்த இரண்டு நாடுகளுமே அமைதி அன்புக்கான நிலைநாட்டுறதை மட்டும் தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோ அதனாலதான் நான் இந்த சீஸ்ஃபயரை அறிவிச்சிருக்கேன்னு சொல்லி அமெரிக்க அதிபர் Donald Trump ஒரு பக்கம் சொல்ல, இன்னொரு பக்கம் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான சையத் அப்பாஸ் இதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. அதாவது அந்த நாட்டினுடைய உள்ளூர் நேரப்படி அதிகாலை 4 மணிக்குள்ள israel தங்களுடைய தாக்குதலை நிறுத்திட்டாங்க அப்படின்னா ஈரானும் வந்து இதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க, இல்லைன்னா வந்து இதை இன்னும் வந்து நாங்க இறுதிக்கட்ட முடிவா எடுக்கலன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இஸ்ரேல்ல இப்ப வரைக்கும் iran தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான சைரன் சத்தம் கேட்டுக்கிட்டே தான் இருக்கு, நிறைய உயிர்கள் இங்க போய்கிட்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, ஆல்ரெடி இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வந்தப்பையும் நடக்காத ஒரு விஷயத்த நான் தான் பண்ணேன், நான் தான் ரெண்டு நாடுகளுக்கும் நடுவுல சமாதானம் பண்ணி வச்சேன், என்னாலதான் ரெண்டு நாடுகளும் இவ்வளவு ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க அப்படின்ற மாதிரி எக்கச்சக்க விஷயங்களை trump அவர்கள் சொன்னாரு. சோ இப்போ இவர் இந்த சீஸ்பயர்ன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, இதை நம்பலாமா நம்ப கூடாதா, ரெண்டு நாடுகளும் வந்து இந்த அமைதியை நிலைநாட்டுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற எக்கச்சக்க கேள்விகள் எழுந்திருக்கு. இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு போர் சூழல்கள் மோசமான நிலைக்கு போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம இந்தியா சார்பில் ஆபரேஷன் சிந்து அப்படிங்கிற ஒரு ரெஸ்கியூ விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஈரான்ல இருந்து நிறைய இந்தியர்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க நம்ம இந்தியாவுக்கு. அதை தொடர்ந்து நேற்று பாத்தீங்க அப்படின்னா இஸ்ரேல்ல இருந்து கிட்டத்தட்ட 165 இந்தியர்களை வந்து சேஃபா நம்ம இந்தியாவுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அமைச்சர் எல் முருகன் அவர்கள் அவங்களை வந்து வரவேற்றிருக்காங்க. நிறைய பேர் வந்து நம்மளுடைய மண்ணை தொட்டு கும்பிட்டு ரொம்ப சந்தோஷமா திரும்பினா அந்த ஒரு வீடியோ வந்து இப்ப வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. உலக பிரச்சனையை பார்த்தாச்சு, இப்போ நம்ம ஊருக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் நடக்குதுன்னு பார்க்கலாமா? முருகன் மாநாடு உண்மையாலுமே ரொம்ப சிறப்பா விமர்சையா ரொம்ப அழகா நடந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம எதிர்பார்த்ததை விட லட்சக்கணக்கான பேர் பங்கேற்றுக்கிட்டாங்க. கந்த சஷ்டி கவசத்தை எல்லாரும் ஒரே நேரத்துல பாடி முன்னாள் பாஜக மாநில தலைவரான annamalai அவர்கள், இப்போ நம்மளுடைய பாஜக மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்கள், பவன் கல்யாண் அவர்கள்னு எக்கச்சக்கமான பேர் கலந்துக்கிட்டாங்க. உண்மையாலுமே ரொம்ப சூப்பரா நடந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இருக்கிறதுலே ரொம்ப நீட்டா நடந்தது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அவ்வளோ கூட்டமான மக்கள் கலந்துக்கிட்டு போகும்போது நம்ம எல்லாரும் ப்ராப்பரா அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு போகணும்னு சொன்ன ஒரே வார்த்தைக்காக எல்லாருமே வந்து சேர் எல்லாம் ப்ராப்பரா அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு போற வீடியோவையும் நம்ம பார்த்திருப்போம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப நீட்டா டீசெண்டா உண்மையாலுமே ரொம்ப அழகா நடந்துச்சு. அதை பாக்குறப்பவே பக்தி பரவசமா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். முருகன் மாநாடு நடக்கிற வரைக்கும் நம்மளுடைய திமுக சார்பில் என்ன சொன்னாங்க, இது வந்து முருகன் மாநாடே கிடையாது, இது கடவுளுக்கான மாநாடு கிடையாது, இது அரசியல் மாநாடு, அது இதுன்னு சொன்னாங்க. இப்போ மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் அவ்வளவுதான், இதுக்கப்புறம் பேசுறதுக்கு கண்டென்ட் இல்லையே, இப்ப வேற ஏதாவது ஒரு விஷயத்த பேசணுமேன்னு சொல்லி மொழி பிரச்சனையை கையில எடுத்துக்கிட்டாங்க. நம்மளோட முதல்வர் MK Stalin அவர்கள் சமஸ்கிருதத்துக்கு வந்து நிறைய தொகை வந்து ஒதுக்கி இருக்காங்க, ஆனா தமிழ் மொழிக்கோ தொகை ஒதுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை சொன்னதுக்கு நம்மளுடைய முன்னாள் பாஜக தலைவரான annamalai அவர்கள் ஒரு விளக்க வீடியோ ஒண்ணு கொடுத்திருக்காரு. அதை பார்த்துட்டு வந்துடலாமா?
இந்தியால மொத்தமாக சமஸ்கிருத பல்கலைக்கழகம் எவ்வளவு இருக்குன்னா 18 பல்கலைக்கழகம் இருக்கு. 18 பல்கலைக்கழகம் சமஸ்கிருதத்துக்காக இருக்கு. அதுல 17 பல்கலைக்கழகம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்டது. எப்படி? bjp ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 2014க்கு முன்னாடி நீங்க காங்கிரஸோடு 10 ஆண்டு காலம் டெல்லியிலே குடித்தனம் நடத்தும் பொழுது பொய்யை சொல்லி ஆட்சியில் இருக்கும் பொழுது 17 சமஸ்கிருத பல்கலைக்கழகம் 2014க்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் 18 சமஸ்கிருத காலேஜ். தமிழுக்காக ஆரம்பிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் இந்தியாவிலே ஒன்றே ஒன்று. அந்த பல்கலைக்கழகம் தஞ்சாவூர்ல 1981 புரட்சி தலைவர் பாரத் ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் ஆரம்பித்த பல்கலைக்கழகம் தஞ்சாவூர்ல ஒன்று இருக்கு. மத்திய அரசு பணம் கொடுக்கும் பொழுது பல்கலைக்கழகம் நடத்துவதற்காக பணம் கொடுக்கிறாங்க. இந்த காலேஜில் இவ்வளவு ப்ரொஃபஸரு, இவ்வளவு ஸ்டூடெண்ட்டு, இந்த காலேஜ் நடத்துறதுக்கு செலவாகும் பணம். அந்த அடிப்படையில் 18 கல்லூரிகள் இருக்கக்கூடிய சமஸ்கிருதம், அதிலும் 17 கல்லூரிகள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்திற்கு மத்திய அரசு பணம் கொடுக்கும். நீங்க அப்படியே கிளம்பி கோபாலபுரம் போனீங்கன்னா, ஏ ஸ்டாலின் அரசே, இந்த கேள்வியை பார்லிமெண்ட்ல இல்லை இங்க கேட்கணும், ஏ ஸ்டாலின் அரசே, தமிழகத்தில் இன்னும் ஒரு 5 தமிழ் பல்கலைக்கழகத்தை ஆரம்பி, நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா நிதி கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆரம்பித்து வைத்திருப்பது தமிழகத்தில் ஒரே ஒரு பல்கலைக்கழகம், அதுவும் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா 81 ஆரம்பித்து வைத்த தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். 5 ஆரம்பிங்களே, என்ன நிதி வேணுமோ மத்திய அரசிடமிருந்து கொண்டு வருவது எங்களுடைய பொறுப்பு.
ஆக்சுவலா இவர் கேட்ட கேள்வி எல்லாமே கரெக்டா தானே இருக்கு. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் நான் ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். ஆனா இந்த மொழி பிரச்சனை என்னது, என்ன நடக்குது அப்படிங்கறத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்மளோட கிரண் அவர்கள் இதை பத்தி டீட்டெயிலா ஒரு வீடியோ பண்ணிருப்பாரு. அந்த வீடியோவோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த முருகன் மாநாட்டுக்கு திமுக சார்பில் வச்ச நிறைய குற்றச்சாட்டுகளுக்கே நிறைய பேர் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்து முன்னணி அமைப்பு சார்பில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நாங்க வந்து இந்த முருகன் மாநாடு நடத்தணும் இல்லையா, இது வந்து எங்க காசுல நாங்க செலவு பண்ணி நடத்தின ஒரு மாநாடு, சோ இதுக்கு கணக்கு காட்டுறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். இந்த கோவில்களுக்கு குடமுழுக்கு நடத்துறோம் அப்படின்னு சொல்லி நீங்க நிறைய விஷயங்கள் பண்ணீங்களே, அதுக்கு வந்து ப்ராப்பரா உங்களால கணக்கு காட்ட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் பாஜகவினுடைய மூத்த தலைவரான ஹெச் ராஜா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. தென்னிந்திய கிறிஸ்தவ சபையினுடைய பவள விழால நம்மளுடைய முதலமைச்சர் MK Stalin அவர்கள் கலந்துகிட்டா மதச்சார்பின்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க சொல்றீங்க. ஆனா இதே முருகன் மாநாட்டுல முருகன் பக்திக்காக வந்து பவன் கல்யாண் அவர்களோ இல்ல வேற யாராவது ஒருத்தவங்களோ கலந்துகிட்டா உடனே நீங்க வந்து ஏன் அதை ஒரு மதவாத விஷயம்னு சொல்றீங்க? அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை நீங்க ஃபேவரா பேசிக்கிறீங்க. ஆனா நாங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்றோம் இல்ல மக்கள் ஏதாவது ஒண்ணு பண்றாங்கன்னா மட்டும் ஏன் அதை நெகட்டிவா பேசி எப்படியெல்லாம் மக்கள் மைண்டை மாத்த முடியுமோ பண்றீங்க அப்படின்னு சொல்லி இவர் மட்டும் இல்ல நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்டுட்டு தான் இருக்காங்க. சரி, இப்ப திமுக அரசை பொறுத்த வரைக்கும் மக்களை ஃபோக்கஸ் பண்ணணும். அதாவது இந்து மதத்தை சார்ந்தவங்களையோ இல்ல அந்த மதத்தை சேர்ந்தவங்களுடைய உணர்வுகளை புண்படுத்துற வகையிலயோ ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க பண்ணணும்.
அதையும் மக்கள் கண்டுக்கல அப்படின்னா மொழி பிரச்சனையை ஒரு பெரிய விஷயமா பேசணும். இது ரெண்டு தானே உங்க டார்கெட் அப்படிங்கிறது மக்களோட கேள்வியா இருக்கு. அதை விடுங்களேன், நான் உங்களுக்கு ஒரு 2-3 விஷயம் பேசுறேன். இதெல்லாம் நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் கருத்தா இருக்கு. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்ல விவசாயிகள் வந்து போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. அதாவது எங்களுக்கு தண்ணீர் வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக. ஆனா அந்த போராட்டத்துக்கு மதிப்பே இல்லாத மாதிரி போலீஸ்காரங்க எல்லாரும் சேர்ந்து அங்க நிறைய தள்ளுமுள்ளு ஏற்பட்டு விவசாயிகள் மேல அடிதடியெல்லாம் நடந்திருக்கு. அந்த வீடியோவையும் நம்ம இப்ப பார்க்கலாம்.
வாழ்வாதார பிரச்சனை. தயவு செய்து நீங்கள் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்குங்கள். எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை தயவு செய்து எங்களுக்கு எங்களுடைய உரிமை பெற்றுக் கொடுத்தால் நாங்கள் இந்த அமைதியாக இருக்கிறோம்.
ஆல்ரெடி மா விவசாயிகள் பிரச்சனையை முதல்வர் அவர்கள் காது கொடுத்தே கேட்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டா போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இப்படியும் நடக்குது அப்படிங்கிறப்போ நம்ம தமிழ்நாட்டுல விவசாயிகளுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, இவ்வளவு அநியாயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதை பாக்குறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை. ஆனா உங்களுக்கு வேற விஷயங்களை பத்தி பேசுறதுக்கு தான் நேரம் இருக்குல்ல. சரிங்க, இதெல்லாம் கூட ஓகே, இதுக்கு நேரம் இல்லைன்றதை கூட விட்டுருங்களேன். இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தொகுதியான சேப்பாக்குக்கு போயிருக்காரு. ஆல்ரெடி முதலமைச்சர் வந்து மதுரைக்கு போனாரு, அங்க அவர் வராருன்னு சொல்லி உடனே துணியெல்லாம் போட்டு மூடி அதை வந்து நான் பார்த்துட்டேன், அந்த துணியெல்லாம் நான் எடுக்க சொல்லிட்டேன், உடனே அந்த கால்வாயை தூர்வார சொல்லிட்டேன், நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. இப்ப வரைக்கும் அந்த கால்வாயை தூர்வாரினாங்களா இல்லையான்றது எனக்கு தெரியாது. ஒருவேளை மதுரை மக்களே நீங்க யாராவது பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த விஷயம் நடந்துச்சா இல்லையா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதை தொடர்ந்து இப்போ சேப்பாக்குக்கு போயிருக்காரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். சேம் விஷயம் அதேதான் நடந்திருக்கு. ஒரு பக்கம் பக்கிங்கம் கால்வாய், இன்னொரு பக்கம் ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரம். அதாவது அவங்க இந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு இதெல்லாம் பார்த்தா நம்ம சரி பண்ணணுமே, ஐயோ அதெல்லாம் நமக்கு தவறு அப்படிங்கிறதுக்காக தான் திரை போட்டு மூடி வச்சுட்டு எந்த ஒரு விஷயத்த மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பேசினா நமக்கு பப்ளிசிட்டி கிடைக்கும்ன்றதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்றதுக்கு இந்த திரை கூட ஒரு சிறந்த எக்ஸாம்பிளா இருக்கு. நீங்க வேணா திராவிட மாடல் அரசுன்றதை மாத்திட்டு திரையரசுன்னு மாத்திக்கோங்களேன், பேர் நல்லா இருக்கும்ல அப்படின்னு நான் சொல்லல, மக்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வாரிசு அரசியலா குடும்ப அரசியலா அப்படின்னா எங்களுக்கு என்னன்னே தெரியாது அப்படின்னு சொன்னவங்க தான் இப்போ நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. அறிவாலயத்துல எம்பி கனிமொழி அவர்களுக்கு தனி அறை கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. அதாவது திமுக தலைமை அலுவலகத்துல அவங்களுக்கு தனி அலுவலக அறை கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு மக்கள் நிறைய பேர் வந்து ஆமா எலெக்ஷன் வருதுல்ல, அதுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் சொல்லணும்ல, நம்ம கனிமொழி அக்காவுக்கு தெரியாத ஸ்ட்ராட்டஜியா அவங்க எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க, அதுக்காக தான் அவங்களை உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. சோ முக்கியமா எதுக்காக இந்த தனி அறை, அதுவும் எலெக்ஷன் வர போற நேரத்துல அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா என்ன காரணமா இருக்கும் அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் மத பிரச்சனை, மொழி பிரச்சனை, அதை தாண்டி சாதாரண மக்களான நமக்கு என்ன பிரச்சனை இருக்கு, நமக்கு என்ன தேவைங்கிறதெல்லாம் வந்து கண்டுக்கவே மாட்டோம்னு சொல்ற ஒரு அரசு. ஆனா அவங்கள பத்தி அவங்களோட கட்சிக்குள்ளேயே சூப்பரான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறத பாத்திரலாமா? திமுகவை அழிக்கணும்னு ரொம்ப சிலர் வந்து ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. திமுகவை அழிப்பது பெண்களின் சுயமரியாதையை அழிப்பதற்கு சமம். திமுக வரலாறு சாதாரண வரலாறு அல்ல. அதனால நாங்க சொல்றோம், எத்தனை ஷாக்கள் வந்தாலும் எவ்வளவு ஷோ காட்டினாலும் தமிழ்நாட்டுல திராவிட மாடல் ஆட்சியை நிலைத்து நிற்கும்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த அளவுக்கு பேசுறாங்க அப்படின்னா கண்டிப்பா 200 ரூபாய்க்கு மேல கொடுத்திருப்பாங்கன்றது மக்களுடைய கருத்து கணிப்பா இருக்கலாம். ஆனா இதை சொன்னது யாருன்னு கேட்டீங்கன்னா கழக தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய துணை செயலாளரான Divya Sathyaraj அவர்கள் தான். இதை கேட்டதுமே நிறைய பேரோட மைண்ட் வாய்ஸ், அச்சோ அவங்களா, அவங்க சும்மாவே நிறைய பேசுவாங்களே, அப்ப இப்பவும் இப்படிதான் பேசுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எப்படி பெண்களோட சுயமரியாதையை அழிக்கிறதுக்கு சமமாமே, இங்க பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, இதுல எங்க இருந்து நாங்க சுயமரியாதையெல்லாம் பேசுறது? பொதுவாவே அரசியல் கட்சிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்க ஒரு கருத்து சொல்ல அவங்க ஒரு கருத்து சொல்ல இந்த கருத்து மோதல் அப்படிங்கிறது இருக்கும், கொள்கை வேறுபாடுகள் இருக்கும், கட்சிக்குள்ள சில பிரச்சனைகள் அந்த மாதிரி இருக்கும். ஆனா இங்க ஒரு கட்சிக்கு பிரச்சனையா அவங்க கட்சி ஆளுங்க தான்றப்போ என்னதான் பண்றதுன்னு பாவம் குழம்பி போயிருக்காங்க. யாருன்னு நான் பேர் சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தமிழக வெற்றி கழகம். அதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்தது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான திரு விஜய் அவர்களுக்கு ஜூன் 22ஆம் தேதி பிறந்த நாள் வந்தது. நிறைய சிறப்பான கொண்டாட்டங்கள்லாம் இருந்தது. அதை தாண்டி வில்லிவாக்கம் ஏரியால அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு பேனர் வச்சிருக்காங்க. ஆனா அந்த வழியா கடந்து போன 70 வயது மோகன் அப்படிங்கிறவர் மேல அந்த பேனர் விழுந்து அவர் வந்து மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. அதனால தவெக சார்பில் எக்காரணத்தை கொண்டும் எங்கேயும் பேனர் வைக்காதீங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா தவெகவினர் சிலர் வந்து மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்கள பாக்குறதுக்காக ஆனந்த் அவர்கள் நேர்ல ஹாஸ்பிட்டலுக்குலாம் போயிருக்காரு. நிறைய தவெகவினர் வந்து சுற்றி இருந்தாங்க அப்படிங்கறதுனால அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பேஷண்ட்ஸ் எல்லாருமே அவதிக்குள்ளாயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கட்சிக்குள்ளேயே இம்புட்டு பிரச்சனை இருந்தா நாங்க எப்படி வெளியே வந்து பேசுறதுன்னு நிறைய பேர் குமுறிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல கட்சி வந்து கரெக்டா இருந்தாதான் நம்ம வேற கட்சி கூட சண்டை போட முடியும். கட்சிக்குள்ளேயே இம்புட்டு பிரச்சனை இருந்தா என்ன பண்றதுன்னு நிறைய பேர் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த சம்பவங்கள் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஜூலை 1, 2, 3 தேதிகள்ல திமுக உறுப்பினர் சேர்க்கை நடக்க போகுது அப்படின்னு சொல்லி திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. உறுப்பினர் சேர்க்கை, ஆமா, அதாவது இப்ப சமீபத்துலதான் நம்ம வைஷ்ணவி அக்கா வந்து தாவேகாவிலிருந்து திமுகவிற்கு தாவுனாங்க அப்படிங்கறத பார்த்தோம். அந்த தாவேகாவில் அவங்க இருந்தப்போ ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. இப்போ திமுகவுக்கு வந்ததுக்கு அப்புறமா தவெக தலைவர் விஜய் அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு ஒருத்தவங்க வாழ்த்து தெரிவிச்சு ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து இவங்க கலாய்க்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அதே லைன் அதே டைலாக், ஆனா கட்சி மட்டும் வேறு மாதிரி இருக்கு அப்படிங்கறதுனால அவங்கள பயங்கரமா கலாய்ச்சி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம Divya Sathyaraj அக்கா. சோ இவங்க ரெண்டு பேரையும் பாக்குறப்போ உங்களோட உறுப்பினர்கள் எல்லாரும் எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியுது. இன்னும் இதுக்கு மேலேயுமா அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் லைட்டா பதட்டத்துல இருக்காங்க. இப்போ இதை எப்படி பெர்ஃபெக்டான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி முடிக்கிறேன்னு பாருங்களேன். கேரளால ஒருத்தர் எரும மாடு வாங்குறதுக்காக போயிருக்காரு. அங்க போய் எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் மாட்டினுடைய கழுத்துல கட்டியிருந்த கயிறுனுடைய அந்த பின்னாடி பகுதி இருக்கும் இல்லையா, அந்த பகுதி தெரியாம அவரோட காலில் மாட்டிடுச்சு. அதனால மாடு மிரண்டு ஓடுனதுல அவரையும் தர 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 தரன்னு இழுத்துட்டே போயிருக்கு. பாவம், நான் என்ன பண்ணேன், மாடு வாங்க வந்தது ஒரு குத்தமா அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அப்புறம் அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் அந்த எரும மாடை சமாதானப்படுத்தி ஐயா கொஞ்சம் நில்லையான்னு சொல்லி அவரை வந்து காப்பாத்திருக்காங்க. ஆக்சுவலா இதை கொஞ்சம் சிங்க் பண்ணி பார்த்தோம்னா தமிழக மக்களோட நிலைமை கூட இப்படிதான் இருக்கும் போல இருக்கு. ஒரே ஒரு ஓட்டை தெரியாம போட்டு போட்டோம், எங்களை இந்த பாடுபடுத்துறீங்களேன்னு சொல்லி எல்லாரும் பயங்கர ஃபீலிங்ஸ்ல இருக்காங்க.
ஸோ இந்த சம்பவங்கள் எல்லாம் பார்க்குறப்போ உங்களுக்கு என்ன தோணுது, இந்த நிகழ்ச்சி பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்படியே நானும் கிளம்புறேன். டாடா பாய்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு, அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.